அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சித்தர்கள் சமாதியான இடம், அவர்கள் வாழ்ந்த நாட்கள். பதஞ்சலி சித்தர் ஐந்து யுகம் ஏழு நாட்கள் ராமேஸ்வரத்தில் அவர் சமாதியாகி உள்ளார். agathiyar நான்கு யுகம் நாற்பத்தெட்டு நாள் வாழ்ந்துள்ளார். பாபநாசத்தில் சமாதியானார். கமலமுனி நாலாயிரம் வருடம் நாற்பத்தெட்டு நாள் வாழ்ந்தார். திருவாரூரில் சமாதியானார். திருமூலர் மூவாயிரம் வருடம் பதிமூன்று நாள் வாழ்ந்தார். சிதம்பரத்தில் சமாதியானார். குதும்பை சித்தர் ஆயிரத்தி எட்நூறு வருடம் பதினாறு நாள் வாழ்ந்தார். மாயவரத்தில் சமாதியாகி உள்ளார். கோரக்க சித்தர் எட்நூத்தி எண்பது வருடம் பதினோரு நாட்கள் வாழ்ந்துள்ளார். பொய்கை நல்லூரில் சமாதியாகி உள்ளார். தன்வந்திரி சித்தர் எட்நூறு வருடம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்தார். வைத்தீஸ்வரன் கோவிலில் சமாதியாகி உள்ளார். சுந்தரனார் எட்நூறு வருடம் இருபத்தி எட்டு நாட்கள் மதுரையில் சமாதியாகி உள்ளார். கொங்கணர் எட்நூறு வருடம் பதினாறு நாள் வாழ்ந்தார். திருப்பதியில் சமாதியானார். Sattaimuni Nathar எட்நூறு வருடம் பதினான்கு நாட்கள் திருவரங்கத்தில் சமாதியாகி உள்ளார். வான்மிகர் எழுநூறு வருடம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் எட்டுக்குடியில் சமாதியானார். ராமதேவர் எழுநூறு வருடம் ஆறு நாட்கள் அழகர் மலையில் சமாதியானார். நந்தீஸ்வரர் எழுநூறு வருடம் மூன்று நாட்கள் காசியில் சமாதியானார். இடைக்காடர் அறுநூறு வருடம் பதினெட்டு நாட்கள் திருவண்ணாமலையில் சமாதியானார். மச்சமுனி முன்னூறு வருடம் அறுபத்தி இரண்டு நாட்கள் திருப்பரங்குன்றத்தில் சமாதியானார். கருவூரார் முன்னூறு வருடம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் கருவூரில் சமாதியானார். pogar முன்னூறு வருடம் பதினெட்டு நாள் பழனியில் சமாதியானார். பாம்பாட்டி சித்தர் நூத்தி இருபத்தி மூன்று வருடங்கள் பதினான்கு நாட்கள் சங்கரன் கோவிலில் சமாதியானார். மேலே குறிப்பிட்டுள்ள பதினெட்டு சித்தர்களும் சமாதியாகி உள்ளார். ஆனால் அவர்களுடைய உடல் அங்கு சமாதியான மட்டுமில்லாமல் மற்றும் பல இடங்களிலும் ஜீவ சமாதி ஆகியுள்ளது. சித்தர்கள் தங்களுடைய உடலை அணுவிற்கு சிறியதாக மாற்றி அதை மூலம் சமாதியிலிருந்து வெளிப்பட்டு உள்ளார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது கூறியவை நமக்கு கிடைத்த தகவல் மட்டுமே. மிக்க நன்றி.